நம்ம எதிர்கட்சிங்கிறதுனால ஒரு ஆட்சிய வாய்க்கு வந்தது மாதிரி சொல்லக்கூடாது. நான் பழனிசாமி மாதிரி பேச முடியாது. அதே நேரத்தில் ஆளுங்கட்சிக்கு ஆதரவானவனும் கிடையாது. ஏன்னா நாங்களாம் அம்மாவின் தொண்டர்கள். ஆளுங்கட்சி செய்கின்ற தவறுகளை எடுத்து குத்தி காட்ட வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். ஆனா மிக்ஜாம் புயலா இருக்கட்டும், தென் மாவட்டங்கள்ல வந்த அந்த கடும் வெள்ளம், இதுல அரசு இயந்திரம் அவர்களால் முடிந்த அளவு செயல்பட்டு இருக்காங்க. இது ஒரு தொடர் நடவடிக்கை. இப்ப அதிகாரிகள் சிறப்பாக திட்டமிட்டு நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். சென்னையில கூட மிக்ஜாம் புயலுக்கு அப்புறம் சுகாதார கேடுகள் இல்லாம பார்த்துக் கொள்ளப்பட்டிருக்கு. அதனால இந்த அரசாங்கம் அந்த புயல் மற்றும் வெள்ள மழை அந்த விஷயத்துல சரியாகத்தான் செயல்பட்டு வருவதாகத்தான் நான் நம்புகிறேன். பேச்சுகள், செய்திகள், யூகங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. சில கட்சிகளுடன் நாங்கள் பாராளுமன்ற தேர்தலுக்காக கூட்டணிக்காக பேச்சுவார்த்தைகளை கடந்த ஐந்தாறு மாதங்களாக பேசி வருகிறோம். அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்த பிறகு உங்கள் மத்தியில நானே சொல்வேன்.
சார், இப்ப உலக முதலீட்டாளர் மாநாடு இப்ப நடந்துட்டு இருக்கு, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு மாநாடு நடந்துச்சு, உலக முதலீட்டாளர்கள் மாநாடு. அது மாதிரி முதலமைச்சரே துபாய் எங்கெல்லாம் போயிட்டு வந்தாரு. ஏற்கனவே வந்த இதுல முதலீடுகள், அதுல எத்தனை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது தெரியல. இப்பொழுதும் மாநாடு நடத்துது, இது நடத்துறோம் முதலீட்டாளர்கள் இருப்பதற்காக. நானும் ஊடகத்துல எல்லாம் செய்திகளை பார்க்கிறேன். இது ஒரு விளம்பரத்தோடு நின்று விடாமல் அதை தொடர்ந்து முதலீடுகளை உறுதியாக பெற்று தமிழ்நாட்டுக்கு பொருளாதார வளர்ச்சிக்கு இந்த அரசாங்கம் அனைத்து முயற்சிகளையும் செய்ய வேண்டும். யாரு யார் போட்டிருக்காங்க? ஏஎம்எம்கேல இருந்து செய்தி வந்தா நீங்க அதை எடுத்துக்கலாம். ஒரு செய்தி நிறுவனம் அவங்க ஏதோ பரபரப்புக்காகவோ ஏதோ கேள்விப்பட்டது செய்ய. நான் வந்து பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடணுங்கிற முடிவே நான் இன்னும் எடுக்கல. ஏன்னா நாங்கள் ஒரு மாநில கட்சி, எங்களுக்கு இலக்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தல் தான். என்னிடம் இந்த இயக்கத்தை சேர்ந்த நண்பர்கள் மற்றும் பல நண்பர்கள் நான் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடணுங்கிற கோரிக்கையெல்லாம் சொல்லுவாங்க. பட் எந்த முடிவும் நான் எடுக்கல. அப்படி முடிவு எடுத்தால் உங்களுக்கு சொல்றேன்.
மிக்ஜாம் புயலுக்கு திமுக அரசு நடவடிக்கைகள் வந்து எப்படி பாக்குறீங்க நீங்க?
எதிர்கட்சிங்கிறதுனால ஒரு ஆட்சிய வாய்க்கு வந்தது அப்படி சொல்லக்கூடாது. நான் பழனிசாமி மாதிரி பேச முடியாது. அதே நேரத்தில் ஆளுங்கட்சிக்கு ஆதரவானவனும் கிடையாது. ஏன்னா நாங்களாம் அம்மாவின் தொண்டர்கள். ஆளுங்கட்சி செய்கின்ற தவறுகளை எடுத்து குத்தி காட்ட வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். ஆனா மிக்ஜாம் புயலா இருக்கட்டும், தென் மாவட்டங்கள்ல அந்த அந்த கடும் வெள்ளம், இதுல அரசு இயந்திரம் அவர்களால் முடிந்த அளவு செயல்பட்டு இருக்காங்க. இது ஒரு தொடர் நடவடிக்கை. இப்ப அதிகாரிகள் சிறப்பாக திட்டமிட்டு நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். சென்னையில கூட மிக்ஜாம் புயலுக்கு அப்புறம் சுகாதார கேடுகள் இல்லாம பார்த்துக் கொள்ளப்பட்டிருக்கு. அதனால இந்த அரசாங்கம் அந்த புயல் மற்றும் வெள்ள மழை அந்த விஷயத்துல சரியாகத்தான் செயல்பட்டு வருவதாகத்தான் நான் நம்புகிறேன்.
மக்களவை தேர்தலில் கூட்டணி வியூகத்தை பத்தி ஏதாவது சொல்லுங்க. வரும் மக்களவை தேர்தலுக்கு உங்களோட கூட்டணி வியூகத்தை பத்தி ஏதாவது சொல்லுங்க.
அதாவது இந்த தேர்தலில் இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற பணியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு அணிலை போல தனது பணியாற்றும் என்று நான் பலமுறை சொல்லி வருகிறேன். அதனால அதற்கான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வருகிறோம். எல்லாம் ஃப்ரூட்ஃபுல்லா முடிஞ்ச பிறகு நான் உங்களுக்கு சொல்றேன்.
பாஜகவோட அண்ணாமலையோட பாத யாத்திரை ரத யாத்திரைலாம் எப்படி போயிட்டு இருக்கு? அது மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சதா பாஜக தரப்புல சொல்லிட்டு இருக்காங்க.
ஒவ்வொரு கட்சியும் தங்களுடைய நிகழ்ச்சிக்கு வரவேற்பு இருக்கணும், மக்கள் மத்தியில சென்றடைங்கிற எண்ணத்துல எந்த கட்சியுமே செயல்படுவாங்க. அது அவர்களுடைய கருத்து. எல்லாவற்றையும் முடிவெடுப்ப நாங்க வந்து எங்க நிர்வாகிகள் கூட்டம் நடத்தி எங்க நிர்வாகிகள் எல்லாம் தேர்தலுக்காக வேகப்படுத்திக் கொண்டிருக்கோம். ஒவ்வொரு கட்சியுமே செய்வார்கள். இதெல்லாம் தேர்தல் நேரத்துல மக்கள் வந்துதான் இதுக்கெல்லாம் வந்து இந்த பரீட்சைக்கெல்லாம் மார்க் போடக்கூடியவர்கள் மக்கள் தான்.
இந்த யாத்திரை நிகழ்ச்சியில வந்து தருமபுரி மாவட்டத்துல வந்து அனைத்து அரசியல்வாதிகளும் ஜாதி அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அண்ணாமலை
அனைத்து அரசியல்வாதிகள்னா யார சொல்றாரு?
பொதுவா பொதுவா.
அது அரசியல்வாதிகள், அரசியல் கட்சி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். நான் பேசுறப்ப சொன்னேன், இது ஜாதி மதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட இயக்கம். இங்கே அனைத்து மதங்களைச் சேர்ந்தவர்களும் அனைத்து சமுதாயங்களைச் சேர்ந்தவர்களும் இங்கே தலைமை கழகத்திலிருந்து கிளை கழகம் வரைக்கும் பொறுப்புல இருக்காங்க. ஒரு சமுதாயத்தையோ ஒரு மதத்தை நம்பியோ கட்சி நடத்தினால் அரசியல்ல நாம் வெற்றி பெற முடியாது என்பது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசியல்வாதிகளுக்குமே தெரியும். அதனால அவர் யாரை குறிப்பிட்டு சொன்னாருன்னு எனக்கு தெரியல. எங்கள் இயக்கம் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட இயக்கம் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். சில பேர் கூட சொல்லுவாங்க, தென் மாவட்டங்கள்ல தான் இவங்க சிறப்பா இருக்காங்க. இங்க இப்ப தருமபுரியிலே எங்க டி கே ஆர் சொன்ன மாதிரி எல்லா கிளைகளுக்கும் அமைப்பு இருக்கிறது. ஆயிரத்தி ஐநூறுக்கு மேல பூத்துகளுக்கு நிர்வாகிகள் அமைக்கப்பட்டிருக்காங்க. இங்க கூட்டமே நீங்க வந்து பாத்தீங்க, எல்லாம் வந்து நிர்வாகிகள் கூட்டம். பதினோரு தொகுதியில சேர்ந்த தொண்ணூத்தி ஐந்து சதவீத நிர்வாகிகள் வந்துட்டாங்க. இன்னும் சொல்ல போனா தொண்ணூத்தி ஏழு சதவீத நிர்வாகிகள் வந்து பொறுமையாக பதினோரு மணி நேரத்துல இருந்து நான் ரெண்டு பத்து முடிக்கிறவங்க எல்லாருடைய பேச்சையும் கேட்டு அவர்கள் ஆலோசனைகளை பெற்று இந்த சாப்பிட போயிருக்காங்க. அதனால எங்கள் இயக்கம் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட இயக்கம், அதுதான் உண்மை. நம்ம போல எல்லாருமே வந்து பொங்கல் நேரத்துல போக்குவரத்து தொழிலாளர்கள் பிரச்சனைகளை சுமூகமாக முடிவெடுக்க வேண்டிய அரசாங்கம் இதுல காலம் தாழ்த்துவதோ இல்லை முடிவெடுக்காவிட்டா பொங்கல் பண்டிகை போது பொதுமக்கள் பாதிக்கப்படுவாங்க. அதனால அரசாங்கம் எப்படி தேர்தல் வாக்குறுதி எல்லாம் காத்துல பறக்க விடுற மாதிரி இதையும் விட்டு விடக்கூடாது, இதில் ஒழுங்காக செயல்பட வேண்டும் என்றுதான் எல்லாரும் கோரிக்கை வைக்கிறோம்.